நமஸ்காரம். இன்னியோட proverb, opportunity don't come easily, you have to create them. ரொம்ப நெத்தியடியான டைலாகுங்க, நெத்தியடியான வார்த்தைகள். நிஜமாக நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிற மாதிரி இந்த ப்ராவர்ப் எழுதினவ வந்து ரொம்ப அனுபவப்பட்டிருக்கா. அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறுறது. சரி, இப்போது நான் எல்லா வீடியோலையும் நான் சொல்கிற மாதிரி பஞ்சபூதங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த பஞ்சபூதங்கள் வந்து நீங்கள் அளந்து பார்க்க முடியுமா? பஞ்சபூதங்கள் உலகத்தில் இருக்குது. அதுதான் நமக்கு வந்து ஏரியலாக இருக்குது, அதாவது பிரிட்ஜு மாதிரி இருக்குது, நமக்கும் கடவுளுக்கும் பிரிட்ஜு மாதிரி இருக்குது. அதை வச்சு தான் நம்ம எல்லாமே இயக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உணர்றோம், புரிஞ்சுக்கிறோம். அதுதான் உண்மை. ஸோ அது என்ன எவ்வளோ இருக்குது, can you measure it? அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் வாய்ப்புகள் கொடுத்துட்டே இருக்கார். கொடு இருக்கு, நிறைய இருக்குது வாய்ப்புகள். It is just like that. ஒரு ஒரு அடிக்கும் ஒரு ஒரு அடிக்கும் அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. நம்பர் ஒன், நம்ம அந்த வாய்ப்பை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கல. நம்பர் டூ, அங்கே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கல. ஸோ மிஸ்டேக்ஸ் நம்மக்கிட்ட தான் ஜாஸ்தி இருக்குது. அதனால் நம்ம இப்போ இந்த ப்ராவர்ப் என்ன சொல்லி தர்றது, என்ன நமக்கு இதில் சாராம்சு அப்படின்னு கேட்டேன்னா, ஒரு ஒரு வாய்ப்பையும் ஒரு ஒரு சந்தர்ப்பத்தையும் நம்ம வந்து விட்டுறக்கூடாது, முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும். நிறைய பேர் அட்டம்ப்டே பண்ண மாட்டா. இது நமக்கு சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லுவாளே வழிய, ஒருவேளை அதுலேருந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாமே, அதுலேருந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம், அதுலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ கடவுள் வந்து சிறு துரும்பும் பல் குத்த உதவும், ரொம்ப உண்மைங்க. அதனால் எந்த வாய்ப்பையுமே எந்த சூழ்நிலையுமே நம்ம வந்து தவற விடக்கூடாது. எல்லாமே நம்ம வந்து ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிவிட்டு, ஓ சரிப்பா எனக்கு இது என்னமோ எனக்கு தெரியல, இல்லை எனக்கு வரலை, இல்லை என்ன முடியல, ட்ரை பண்ணினக்கப்புறம் தான் சொல்லணும். பட் நிறைய பேர் இந்த வார்த்தைகளை முதலே சொல்லிடுறா. முதல்ல சொல்கிறதுக்கு வேல்யூ இல்லை. ட்ரை பண்ணிட்டு சொல்லும்போது அவளை மதிப்பா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதே வார்த்தைகள் தான் எனக்கு முடியலை, தெரியலை, வரலை அப்படிங்கிற வார்த்தைகள் தான் எப்போ சொன்னால் அழகாக இருக்கும், எப்போ சொன்னால் தப்பாக தவறுதலாக இருக்கும், அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ கடவுள் அவ்வளோ வாய்ப்புகளை கொடுத்துருக்காருங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம பிறக்கும் போதே நம்மளோட டைம் டேபிளை போட்டு கொடுத்து அனுப்பிச்சுட்டார் நம்மளை. இந்த ஆதி முத்ராவில் உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் டைம் டேபிள், அப்புறம் வந்து உண்டான இது எல்லா ஆக்சசரிஸ், நமக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவை அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்மக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சுட்டார். வெறுமனே அனுப்பலை. ஆனால் நம்ம அந்த பாக்ஸை, அந்த கிஃப்ட் பாக்ஸை அன்பா அன் அன்லாக் பண்ணல. நம்ம திறந்து என்னெல்லாம் கொடுத்துருக்கார், நமக்கு என்ன பொக்கிஷம் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத நம்ம அதை பார்க்கல. ஏன்னா அது கடவுள் உங்களுக்கு கொடுத்தது வந்து உங்களோடது. எப்படி உங்கள் பேரு உங்களுக்கு சொந்தமோ, உங்கள் பேர் யாரும் திருட முடியாது இல்லையா? ஓகே, ஸோ அந்த மாதிரி உங்கள் பேர் எப்படி உங்களுக்கு சொந்தமோ அதே மாதிரி கடவுள் கொடுத்த பொக்கிஷமும் உங்களுக்கு சொந்தம். அது எந்நேரமும் உங்களுக்கு எப்பவும் அது காப்பாற்றும், அது உங்கள் கூடயே இருக்கும். அதுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டு, அப்புறம் விமர்சனங்கள், தோல்வி, ம அது மன உடைச்சல், அந்த மாதிரிலாம் வர்ற சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. ஆனால் அதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணாமல், கடவுள் என்ன கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம நம்ம என்னத்தையோ தேடிண்டு போயின்னு இருக்கோம். அப்போது தேடிண்டு போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, நமக்கு அதை கிடைக்க மாட்டேங்கிறது, ஏமாற்றங்கள் வருது, தோல்வி, டிப்ரெஷன் வருது, அப்புறம் இது மாதிரி ஏதாவது வியாதிகள் வருது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு. வேண்டாததுக்கு போய் நீங்கள் அலையிறதுனால உங்களுக்கு உடம்புல வரக்கூடிய உபாதைகள், மன கஷ்டங்கள், இதெல்லாம் நீங்களாக வர வச்சுக்கிறது. கடவுளோட டைம் டேபிள் அது இல்லவே இல்லை. கடவுள் உங்களுக்குன்னு ஒரு டைம் டேபிள் கொடுத்துருக்கா இல்லையா, அந்த டைம் டேபிளில் இதெல்லாம் இல்லை. ஸோ உங்களுக்குன்னு கொடுத்தது அழகாக இதுதான் உனக்கு. அது என்ன வேணால் இருக்கலாங்க, பேச்சு திறனாக இருக்கலாம், அப்புறம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த வித்தைகள் அது இருக்கலாம், சோஷியலைசிங், நிறைய பேர் சோஷியல் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு உண்டான சரக்காக இருக்கலாம், சமையலாக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், அப்புறம் ட்ராயிங், அப்புறம் காமெடியன், ஜோக்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்லி சிரிக்க வச்சு அந்த மாதிரி இருக்கலாம், மிமிக்ரி ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆங்கரிங் ஆங்கரிங் அப்படிங்கிற ஆங்கரிங் கூட it's an art. Letter writing is an art. Writing இருக்குது பாருங்க, அந்த ரைட்டிங்லேயே you got lot of categories. Letter writing letter ரைட்டிங்னா எந்தெந்த இடத்துக்கு எந்த மாதிரி லெட்டர் எழுதணும், எந்த மாதிரி மெசேஜ் போடணும், என்னென்ன வார்த்தைகள் போடணும், இதெல்லாம் ஒரு ஆர்ட். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பொக்கிஷம் உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கார் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சமையல் கொடுத்துருக்கார் அப்படின்னு வச்சுப்போம். உங்களுக்கு சமையல் அப்படி உங்களுக்கு ஒரு இதாக கொடுத்துருந்தானா, நீங்கள் ஒரு ஐநூறு பேருக்கு உங்களுக்கு சமையலுக்கு ஒரு ஆர்டர் வந்தாலும் என்ன, அதில் ஒரு வேளை ஏதாவது ஒரு தவறுதல் நடந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து ஆமாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் ஒத்துப்பீள். அதே சமயத்தில் ஐநூறு வரும்போது டயர்டாகவே தெரியாது நமக்கு.
அதுதான் அங்கே பேஷன் அப்படின்னு நம்ம. அது அதுக்கு இப்போ சினிமாவில் நடிக்கிறாங்க நிறைய பேர், அந்த ஆக்டிங், அந்த ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆக்டர் ஆக்ட்ரஸ், இதெல்லாம் அவள்லாம் ஒரு டேலண்ட். இந்த டேலண்ட்டு பாட்டு பாடுறா, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறா, இதெல்லாம் அவளுக்கெல்லாம் வந்து அதில் அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏழு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேளா? வரும், வந்தாலும் அது வந்து அவ்வளோவா பாதிக்காது. அதுலேருந்து அவள் எழுந்துட்டுருவா. அதை வந்து அவள் வந்து ஆ சரிப்பா இது நான் இந்த இடத்துல நான் தான்ப்பா தப்பு பண்ணேன் அப்படின்னு அவள் ஒத்துன்ட்டுருவா. ஒத்துன்ட்டு அதை கரெக்ட் பண்ணி டக்குன்னு they will get up, they will raise, அப்படி அப்படி ஒரு ஃபோர்த்து கியரில் ரைஸ் பண்ணிவிடுவா. சில பேருக்கு பைக்கு அந்த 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 மாதிரி வெஹிக்கல் ஓட்டுறதுல வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு கடவுள் கொடுத்த பொக்கிஷம். ஸோ இந்த பொக்கிஷத்தை நீங்கள் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, அது உங்களோடது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டேன் அப்படின்னா அதில் ஏற்றத்தாழ்வு என்ன வந்தாலும் அதை உங்களை பாதிக்காது. அதை வச்சுண்டு நீங்கள் சைட் பை சைடு வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஆக்டிவிட்டி நிறைய பண்ணலாம். நிறைய பேர் ஹாபீஸ் அப்படிங்கிற ஹாபீஸுங்கிறது வேற, டேலண்ட் அப்படிங்கிறது வேற. ஹாபீஸ் வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து யதார்த்தமாக நீங்கள் ஒரு ஒரு கிராஜுவேஷன் ஏதோ ஒன்று படிச்சிருக்கேன், ஒரு வேலை பார்க்குறேன், அதுதான் நான் ஹாபி அப்படிம்பேன் நான். இங்கே ஒரு ஆஃபீஸ் ஐடியில் போய் நீங்கள் வேலை பார்த்துட்டு வரலா, that is hobby அப்படிம்பேன். டேலண்ட் அப்படிங்கிறது வந்து that is yours. அது அதுக்கு என்றைக்குமே உங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டு, அதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டு, அப்புறம் அந்த விமர்சனம் வராது. வந்தாலும் அது உங்கள் க செவிக்கு வராது. அப்படி செவிக்கு வந்தாலும் அது பாசிட்டிவாக தான் போங்க. இப்போ செம்மா கடை அது சொன்னால் ஒருவேளை இவ சொல்கிறத நம்ம வந்து கரெக்ட் பண்ணால் நல்லா இருக்குமோ அப்படி தான் நமக்கு போகுமே வழி, அது தப்பாக நமக்கு போகாது, மனசை பாதிக்காது. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புகள் எண்ணில் அடங்கா. ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்புகள் எண்ணில் அடங்கா அப்படி கொடுத்துருக்கார். அதை நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும், உபயோகிக்கணும். அண்ட் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நம்ம தவற விடக்கூடாது. ஓகே, வரலையா, நோ ப்ராப்ளம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரங்கோலி போட்டிக்கு உங்களை கூப்பிட்றா வச்சுக்கோ. ரங்கோட்டி ரங்கோலி போட்டிக்கு உங்களை கூப்பிட்றா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஓகே, நான் சுமாராக கோலம் போடுவேன்ப்பா, நான் சுமாராக ரங்கோலிலாம் போடுவேன், எனக்கு ரொம்பலாம் ஓ தெரியாது, சரி ஒரு வாட்டி நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு you have to enter. பரவாயில்ல, உங்களுக்கு ப்ரைஸை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, but you will be at least அந்த லிஸ்ட்டு, இவ்வளோ பேர் பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிறதுல உங்கள் பேர் இருக்கும்ல. ஒருவேளை காட் வில்லிங்லி அந்த கோலம் ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாரும் உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அப்போ எப்படி இருக்கும்? ஸோ எதுவுமே நமக்கு வராது அப்படின்னு எப்போ சொல்லணும்? ட்ரை பண்ணிட்டு வரலன்னா சொல்லணும். முன்னாடியே சொல்லிடக்கூடாது, ஸ்டார்டிங்லேயே சொல்லக்கூடாது. நிறைய பேர் இந்த தப்பு தான் பண்ணுறா. தவறுதல் வந்து நமக்கு வரல போல அப்படிங்கிறது ஒன்று நம்ம கற்றுக்கணும். You have to learn. ஒரு ஒரு க்ரௌடில் நம்ம இருக்கோன்னா அந்த க்ரௌடில் இருக்கும்போது பத்து பேர் பலவிதமான டாபிக்ஸ் பேசுவாள். அந்த பலவிதமான டாபிக்ஸுக்கு பேசும்போது you have to nod your head. அப்போ நீங்கள் not your head அப்படின்னா கண்டிப்பாக அந்த ட பத்து விதமான நாலேஜும் உங்களுக்கு இருக்கணும். அப்படின்னாம ஆமாம் நீங்கள் சொன்னது கரெக்டு, ஏ ரைட் ரைட் அப்படின்னு நீங்களும் ஒன்று ஒன்று சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி எப்போதுமே வர்சட்டைலாக இருக்கணும். இந்த வர்சட்டைலாக நம்ம இருக்கணுமானா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம விடக்கூடாது. நம்மளே க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ஒரு சந்தர்ப்பத்தையும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணும்போது தான் you learn learn learn. அப்போ you learn learn பண்ணும்போது என்ன ஆகும்னா you get a beautiful knowledge. அந்த நாலேஜில் கண்டிப்பாக அது உங்களுக்கு வழி கொண்டு போகும். கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு வந்து சில நேரங்களில் உங்களுக்கு டேலண்ட் என்ன அப்படின்னு தெரியலன்னா இது மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு சில பேருக்கு இப்போ நாங்கள்லாம் ரேக்கி பண்ணோன்னா எங்களுக்கு நாங்கள் மெடிடேஷன்லாம் பண்ணும்போது எங்களுக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணும்போது எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு என்னது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிடும். சரி, அது மற்றவாளுக்கு அது தெரியலை அப்படின்னா ஒரு ஒரு வாய்ப்பையும் நம்ம தவற விடாமல் பண்ணும்போது கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காருங்கிற விஷயம் உங்களுக்கு வந்துடும், சூக்ஷமமாக வந்துடும். அப்போ வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை உடனே கப்புன்னு பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அதை நம்ம டெவலப் பண்ண பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம எப்படி டெவலப் பண்ணலாம், ஓ இதுதான் எனக்கு கொடுத்துருக்காரு, சரி நம்ம இதுலேருந்து நம்ம எப்படி முன்னேறலாம், இன்னும் என்னென்ன விஷயங்களை கற்றுக்கலாம், எந்த புக்கை படிக்கணும், யாரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மைண்டை அதில் போடணும். அதில் போட்டேன்னா அப்போது அது வந்து எப்போதுமே நிரந்தரமாக உங்களுக்கு நல்ல பேரை கொடுக்கும், நிம்மதி கொடுக்கும். இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகளும் அப்படியே சைட் பை சைடு பண்ணுவோம். ஸோ ரெண்டுமே பேரலாக போகும்போது என்ன ஆகும்னா, பைசாக்கோசரம் நீங்கள் இது பண்ணுறீங்க ஒரு சந்தோஷத்துக்கு, உங்கள் மனசுக்கோசரம் நீங்கள் இந்த இது வேலையை கடவுள் கொடுத்த டேலண்ட்டை நீங்கள் பண்ணுறீங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸோ எப்போதுமே நம்ம பேலன்ஸ்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மனசுக்கு எப்போதுமே you have to be very happy. அப்போ அந்த மனசுக்கு நல்ல ஹாப்பியாக இருக்கணுமானா நம்ம எப்போதுமே டேலண்ட்டோட டச் டச்சிலேயே இருக்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அந்த டேலண்ட்டோடையே நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக மனசு நிறைஞ்ச சந்தோஷமாக இருக்கும். You will get more involvement in that. Thank you so much. Subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவங்க பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to spread among your contacts. Thank you.